இன்னைக்கு Sudha Creation and Vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் கூமாப்பட்டி பார்க்க போகிறோம்.
ஏங்க
இல்லை, எங்கள் ஊர் வந்து பொள்ளாச்சி. பொள்ளாச்சி அம்பராம்பாளையத்தில் இருக்க அம்பராம்பாளையம் ஆறத்தை பார்க்க போகிறோம். ஒரு நல்ல இயற்கை எழிலோட, ஒரு சுற்றிலும் தென்னை மரத்தோட கூடிய ஒரு இயற்கையான நேச்சுரல் பிளேஸ்க்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ஏங்க.
முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இவ்வளோ பெரிய அரச மரம் ஒன்று இருக்குது. விநாயகர் கோயில், இங்கே ஒரு கிணறு, இங்கே வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக என்ன கோயில்னு தெரியல, அம்மன் கோயில் மாதிரி தெரியுது. பாருங்க, ஏங்க அந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இந்த பக்கம் போக மாட்டோம், இங்கே தான் போவோம். அப்படியே இங்கே வந்து காவல் தெய்வம் வச்சுருக்காங்க. எல்லா ஊர் எல்லையும் சரி. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரோட எல்லை எல்லை மாதிரி தான் இந்த பக்கம். அப்படியே பார்த்திங்கன்னா இங்கே எரி மேடை ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக இறந்தவங்கள வந்து இந்த வழியாக தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே பாருங்க, மயான மேம்பாடு செய்தல். ஆனால் எங்கே எரிப்பாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாது. நம்ம உள்ளேயும் வந்துட்டோம். இங்கே பாருங்க, அமைதியாக இருக்குங்க. ஒரு கார் நிற்கிது. இங்கே பாருங்க, ச்சே செம இல்லை. சுற்றிலும் தென்னை மரம்தான். அப்படியே காற்று ஜிலு ஜிலு ஜிலுன்னு வீசுது. சரி, நம்ம இப்போ அங்கே போகலாம். பாப்பா அவங்கெல்லாம் குளிச்சிட்ருக்காங்க. இன்னைக்கு ஜாலியாக அவங்கள குளிக்க வச்சு என்ஜாய் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட வேண்டியதுதான். நாங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்துடுவோம் இங்கே.
ஆக்சுவலாக இந்த இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளம் சாரி மழை பெஞ்சு நிறைய தண்ணி வரும்போது ஃபுல்லாகவே இங்கே வரைக்கும், ஆக்சுவலாக இங்கேருந்து இங்கே பள்ளம், இது மேடு, இது வரைக்கும் தண்ணி வந்துருச்சுன்னா, அந்த கோயில் வரைக்கும் தண்ணி வந்துருச்சுன்னா பார்த்துக்குங்க எவ்வளோ தண்ணி வருதுன்னு. அப்போ எல்லாம் ஆற்று பக்கத்துலேயே யாரையும் விடலை. ஓகே, நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க, பவண்டா செவன் அப் மாதிரி இருக்குங்க. ஐயோ, கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க.
எங்க மீன்? இன்னொருக்கா புடி, மீன் பிடி. ம், மீன் பிடி, மீன் பிடி. எங்க மீன், எங்க மீன்? இந்த இருக்க வேற கைக்கிட்ட வருது, கைக்கிட்ட வருது. புடி புடி.
அம்மா இது நனையும் மூலமா அணைஞ்சதுக்கு அப்புறம்
ஏங்க?
எங்க?
ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா கடைசியாக ஷூட்டிங் ஸ்பாட்டு, ஷூட்டிங் எடுக்க வந்திருந்தாங்க. என்ன மூவி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. அப்பா சார் தான் வந்திருந்தார், அவர் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் எல்லாம் வந்து பார்த்தோம், அவரையும் பார்த்தோம். ஆனால் அவர்கிட்ட பேச முடியல. ஸோ இந்த ஸ்பாட்டில் தான், இந்த இடத்துல தான் எல்லாம் செட்டெல்லாம் போட்டு ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் பார்த்தேன். ஸோ இந்த பிளேஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா பாறையில் இந்த மாதிரி நிறையா இடத்துல ஹோல்ஸ் ஹோல்ஸாக போட்டிருந்தாங்க. அது எதுக்காக இந்த மாதிரி இருக்குதுன்னு நமக்கு தெரில, எனக்கு தெரில.
தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.
நண்டு தானே இருக்கும்.
ம்.
பையன் நண்டு இருக்கிற போய்.
நல்லா வருது. அம்மா
எப்படி இருந்துச்சு ஆற்றுல குளிச்சது?
சூப்பரா இருந்துச்சு.
செம என்ஜாய்மெண்ட்டு.
மீன் வாடை தான் அடிக்குது.
மீன் வேட்டையா?
எப்படி தாண்டுவேன்?
சின்னதாக தான் தாண்டி வழி விடு, அவங்க போகட்டும்.
அம்மா, இது இதுக்கு பேர் என்ன? நம்ம தாண்டி வந்தோம்ல, அதுக்கு பேர் என்ன?
அதெல்லாம் ஊற்று தண்ணி. இப்போ இந்த சேனல் வந்து நான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஊத்து தண்ணினா ஊத்து தண்ணினா.
ப்ளீஸ் கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.